யாருக்கு? சிக்கார பலனா
பின்னாடி நெவுண்டு பின்னாடி விடு, பயந்துக்கிறியா? கேமரா உங்களுக்கு அப்படி பின்னாடி போங்க. கேமரா யாரு விட்டா? ஆ, கேமரா யாரு விட்டா?
சத்துர்வாணி பலனா சிக்கார பலனா காலக்குறவல்லிகாக வளர்த்து காலக்குறவல்லிகாக வளர்த்து காட்டில் மரமாக நின்றாய் பவாமணி இங்கே வந்தாலும் மறி வேலா.
செஞ்சு குடி வேலை சிக்காத போறலாம்.
ஏண்டாப்பா, ஏடா அப்பப்பா அழுகுற?
வந்து சாப்பிடப்பா.
ஏடா ஏன் அழுகுறேன்னு கேட்டா சப்ப சொல்றேன், நியாயமா?
மனச அடி வாங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஏன்டாப்பா?
யார் அடிச்சாங்க?
யாரு
யார் அடிச்சாங்க?
யார் அடிச்சாங்களா? என்ன அடிச்சிருவாங்களா யாராவது?
அதானே நீதான் பெரிய இவனாச்சே.
பிச்சை எடுத்துருவேன்.
போயிடலாம் காலையில் பஸ் ஸ்டாண்டுக்கு.
இல்லப்பா, இல்ல தம்பி.
ஆ ஆ இவன் தெரியாதா?
யார் இது?
இவர் தான் அரசரு,
யாரு? அரசர்வனா?
மகாராஜா.
என்னது ராஜாவு?
மகாராஜா? ஆமா,
ஏய், ராஜாவுன்னா அது என்ன ஆகு?
ராஜாவு என்னாவு?
ஏன்னா கெழுட்டாவை பார்த்துட்டேன், சிந்தாவை பார்த்துட்டு, நாட்டாவை பார்த்துட்டேன், முதிக்கொட்டாவை பார்த்துட்டேன்.
ஆ அடா ராஜாவுன்னா ஆவு இல்லைண்ணா, அதாவது அவர் தான் கிங்கு.
ராஜாவுன்னா அது என்ன ஆகு? ஆ, ஓ, இப்ப வந்தவன் பிங்கா?
அந்த கிங்கா? மகாராஜாயா?
அப்படியா?
எங்க செவிட்டு முண்டமா இருக்கிற இவருங்களா?
அந்த ஆள் எந்த ஊரு?
இவர் தெரியாது. நாமக்கல். நாமக்கல்.
ஏய்,
ஓ
ஒன்னும் இல்லை அவன. ஏய் தம்பி, ஏய்
ஏய் ஏடா?
அமைதியா உட்கார, இல்லை கொட்டை கடிச்சு விடுவேன்.
ஆமா, அதே வேலையாதான் திரிகிறாரு.
ஏன்னா ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான்.
ஓ, ஆளை பார்த்தா இப்படி இருக்கிற
இவன் என்ன பண்ணி போடுவான்?
என்ன பண்ணி? வெள்ளை பண்ணியா கருப்பு பண்ணியா?
பண்ணிலப்பா, என்ன பண்ணிடுவான் அப்படின்னு மிரட்டிட்டு போறான்.
ஆ என்ன பண்ணிடுவா? மிரட்டிட்டு போறா.
தம்பி, நான் பாக்குறது தான் ஆள் இப்படி.
ஆ சரி,
நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை.
வேற வேற இடம் சாணி குழாய் இருக்கான்னு விடுறியா?
இல்லப்பா, சாமானியப்பட்ட ஆள் இல்லை.
ஆஹா.
ஏய், நான் அந்த காலத்திலேயே 1901 வருஷத்துல
ஓ, எந்த காலத்துல? ஒண்ணுமே இல்லாத வருஷத்துல. சரி,
ஒரே கையில 5 பேத்த சமாளிப்பேன்.
போறடா. என்னடா ஆச்சரியமா இருக்கு
கை இழுத்துவிடு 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 இழுத்துவிடு.
நமக்கு. எதுக்குன்னா இந்த விஷ பயிற்சி?
இல்லப்பா, அந்த வேகத்துல ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிச்சு
ஆ இருக்கிறதே ஒரு நரம்பு தான்.
ஒரு கையில.
5 பேர்த்து சமாளிப்பேன்.
அப்ப 2 கை சேர்த்தா
2 கையை சேர்த்தா ஒரு 10-20 பேர் சமாளிப்பேன்னு நினைக்கிறேன்.
அட பாரதேசி எடப்பாடி 20 10 20.
ஆ ஒரு 20, அதாவது 30 40.
அட முடிச்ச வைக்க மொல்ல மாதிரி நாதேரிக்கு போறதவனே இன்னும் 30 40 தானே.
என்னடா ஆச்சரியமா இருக்கு. ஒரு 50 60,
அட ஐயோ, இப்ப 50 60?
ஒரு 70 80.
அட எடுப்பட்டவனை எதுக்கு போத்தவனை 70 50 தானே.
ஆ என்னடா இவ்வளவு சீப்பா பேசுறாரு. சரி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்.
2 பேத்துக்கு வேணாம்.
ஒரு கையில 5 பேர்த்து சமாளிக்க நீ 2 கை சேர்த்து 100 பேர்த்து சமாளிப்ப.
100 என்னடா 100?
ஆ
ஒரு கையில 5 பேத்த சமாளிக்கிற நானு ரெண்டு கை சேர்த்தா 100 சொன்னேன்.
நீ ரெண்டு கை சேர்த்தா 100.
100 என்ன 100? ரெண்டு கை சேர்த்தா ஒரு ஆளு சமாளிப்பு என்னமோ தெரியல.
சேர்த்தா குடுத்துன்னு வச்சு அப்படியா ஆளு முகரை பாடுறான். வாயங்க பெரிய புடுங்கியாட்ட பேசிட்டு இருந்தா.
தம்பி, நான் அந்த காலத்திலேயே ஈக்கால் சூப்பு.
ஆ ஆ ஈக்காலா?
ஆமா, நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பு, இப்படி எல்லாம் சூப்பு குடிச்சிருப்ப.
என்னடா அநியாயமா? ஆ ஆ சரி,
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
என்னடா அப்படி ஒரு சூப்பு? ஆ சரி.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்டு.
ஆ ஏன்னா ஈ இந்த ஊர்ல அந்த ஈயா இந்த எறும்பு அதுல முட்டை ரோஸு.
எறும்பு எறும்பு நீ கோழி முட்டை வாத்து முட்டை ரோஸ்ட் தின்னுருப்ப.
ஆஹா ஆமா,
நான் எறும்பு முட்டையிலே ரோஸ்ட் பண்ணி தின்னவன்.
அதனாலதான் எறும்பு மாதிரியே இருக்கிறேன்.
கொசுவு குருமா.
எல்லாம் வெயிட் உள்ள பொருள் தான், வெயிட் உள்ள பொருள் இல்ல.
ஆமா, ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு, கொசு குருமா, இதை மூணையும் ஒட்டுக்கா தின்னுபுட்டு பட்டம் பகல நட்டு நடு ரோட்ல நைட்டு 12 மணிக்கு மேல
சரி, சூப். ஆ ஆ தின்னு 12 மணிக்கு மேல
நடு ரோட்ல கட்டெரும்ப கட்டி போட்டு உதச்சவன்டா. அது கடிச்சு போடுவான்.
அப்பேற்பட்டவனை வந்து ஆ ஏய் யாரு?
என்ன மிரட்டிட்டு போறான் கொய்யால. ஏய் பயந்துட்டு ஓடி போயிட்டான். அப்ப வந்தவன் தான்
யோ, அவரை பத்தி தெரியாது. வந்தாருன்னா பிச்சை எடுத்து போடுவார் தெரியுமா?
பிச்சை எடுக்கிறவனா.
பிச்சை இல்லையா? கோபக்காரர் பயங்கரமான.
ஏய்
அந்த
சாமி நான் தாங்க பின்னாடி வந்துறீங்க.
யாரு பின்னாடி வந்துருந்தா அப்படி பொத்துக்கு பின்னாடி வந்து
இல்லை
போங்கடா போங்க,
ஏய் ஏ அனுமாரு, என்னடா அடி வாங்குறது உனக்கு பொங்கல் வேணுமா?
இங்கப்பா நீ ஒரு
ஏங்க அடிக்கிறீங்க?
பின்னால் வந்துருக்கின்றால் எப்படி?
பின்னாடினா அந்த அகராதி பிடிச்ச வள்ளினா அவனுக்கு அடுத்தே நான் வருவேன்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா
நீ எனக்கு தேவையில்லை.
இரு. அவங்க குடும்ப விஷயமாமா. ஆ
நான் பேசுறத விட அதுதான் உனக்கு முக்கியமா?
எங்க முக்கியங்க? இரு இரு.
என்னடா டேய், நீ எனக்கு தேவையில்லை.
ஓ சரி, தேவையில்லையா நானு?
என்னுடைய
சரி போ.
நீ எனக்கு தேவையில்லை இப்ப இல்ல, அப்புறமா அவன் வர வரைக்கும் ஒண்ணு உடனே பின்னாடி போற நீ
ஆ ஓ வர வரீங்க. ஆ அவசரப்பட்டு எதையுமே நம்ம சொல்லக்கூடாதுங்க. தேவையில்லைன்னா அப்புறம் போக வேண்டியதானே. நான் எங்க தேவையில்லைங்கிற போது எங்களுக்கு என்ன புடுங்குற வேலை எங்க நீங்க புடுங்குற போது இல்லைங்க.
கோச்சுக்காதப்பா. ஏய்,
ஒரு பொதுவாக ஒரு இது.
சீக்கிரமாக சென்று என்னுடைய மந்திரி அழைத்துக் கொண்டு வா.
ஆ ஆஹா அப்படிங்களா?
அவன் பயந்து ஓடிவிட்டான். ஆமா, சீக்கிரம் போ.
சரி இருங்க வரேன். ஹலோ சார் வணக்கம்.
இங்க வரணும்.
ஆ 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிட்டா எப்படி வர்றது?
அங்க போகணும். ஆமா,
ஆமா,
தம்பி காது எடு, அவரு காது கேட்கறது இல்லை.
என்ன?
வணக்கண்ணா.
வணக்கம், நல்லா இல்லையா?
ஆ சரிங்க சரிங்க.
சௌக்கியமா? பொண்டாட்டி பிள்ளைகள் எப்படி இருக்குது?
அண்ணா இன்னும் பார்க்கல, 1.5 மாதம் ஆகுது.
ஏய், பொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க?
பார்த்துட்டு நாளை நாளானிக்குள்ளே பார்த்துடலான்னு இருக்கிறேன்.
பைத்தியாரா, இந்த வாரம் பூரா கூத்து இருக்குது.
ஆ அப்படியா? ஆமாண்ணா.
ஏய் கொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க?
ஓ கொண்டாடி புள்ளி சவிக்கமா இருக்கிறாங்க.
கைதானே?
ஆ ஓ நானா என்ன நலம் விசாரிக்க வந்தேன்.
போயிட்டு வா. ஆ யாரு?
அவர் வந்திருக்காருடா, நம்ம மகாராஜா.
ஆ என்ன மயிருக்கு?
ஆ கூட்டி வர சொன்னாரு. என்ன மாதிரி கூப்பிடுறேன் கால? ஓ அம்மா சாமி, என்ன மாதிரி கூப்பிடுறீங்க?
கோயிந்தா கோயிந்தா.
ஐயோ இருக்க முடியாது.
நோ என்ன மாதிரி கூப்பிட்டா அடிக்கிறாருண்ணா.
அப்படியா கேட்ட?
ஆ அக்கா கூட கைய நீ கையா நானான்னு பாக்குறேன். ஆ என்ன மாதிரி கூப்பிட்டு அடிக்கிறாரு?
சுத்தமா இருக்காரா?
என்ன மயிருன்னு உங்ககிட்ட தானே கேட்டேன்.
ஆமா. ஆ
அங்க போய் சொன்னா கோவம் வராதா?
சரி வர சொல்லாரு வா போலாம்.
முடியாது.
ஏ டேய் சத்தம் போடாதீங்களா? ஏ கண்ணு, என்ன 4 பேர் எப்படி பட்டி பண்ற சொன்னார் கம்மி. ஆ என்ன வேலை?
முக்கியமான வேலை. அங்க போய் அவர்கிட்ட சொல்லு.
சரி
நானு அதாவது ஒட்டாங்கையில ஒரே கையில பனைமரத்தை வேரோட புடுங்கி, ஒரே கையில வெட்டில கை
நான் தானா ஒருத்தா கையில ஒரே கை புடுங்கி, ஆ ஆ இளைய பணம் மரத்தடி புடுங்கி புடுங்கி அடி நுனி கிள்ளிட்டு.
ஒரே கையில புடுங்கி அடி நுண்ணி கிள்ளிட்டு நாடு பனைமரத்தில் பல்லு விளக்குறான் வரத்த டைம்னு சொல்லி
ஆ
போனவனை இன்னும் காணவில்லை.
சாமி
இருக்கிறானா செத்து போயிட்டானா கூட தெரியல. என்ன ஆச்சு?
சாமி தம்பியோ வணங்க, வர முடியாதுங்க, முக்கியமான வேலை.
ஏய் எங்கடா அவன்? ஏன் என்ன மாசமாக இருக்கிறியா?
ஆமாங்க, பொண்டாட்டிக்கு மேலே நான் உதாரணம் நான் எடுத்துக்கிட்டேங்க,
ஏ சொன்ன நான் பேசுறேன்.
சரி, ஏன் என்ன காரணம்?
அதனால வர முடியாதுங்க, அவனுக்கு முக்கியமான வேலைங்க.
என்ன வேலை?
அதாவதுங்க காலையில் எந்திரிச்சோன்னா வேற காட்டில் போய் பனை மரத்தை வேரோட ஒரே கையில் வேரோட புடுங்கி அடி நுனி கிள்ளிட்டு நடுப்பழத்தில் வளர்க்குறாங்க, பல்லு வளர்க்குறோம்.
ஏ சாமி, நானு சரி, பனை மரத்துலையா?
ம் அதனால ஆமாங்க, இவ்வளவு நேரம் என்ன காட்டுங்க, பனை மரங்க.
மரத்துல வளர்க்குறான் ஏன்? பனை மரத்துல?
ஆமாங்க, செவுத்து கூடையா இருக்காங்க.
அடே சாமி.
பனை மரத்தை வேரோட பிடுங்கி பல்லு வளர்க்குறாங்க, வர முடியாதுங்க,
சரி, அதனால வரத்துக்கு டைம் இல்ல.
டைம் இல்லை.
ஏய், என்னுடைய மந்திரி அல்லவா?
ஓ ஆமாங்க,
எனக்கு இருக்கக்கூடிய பலம் அவனுக்கும் இருக்கும்.
இல்லைங்க கொஞ்சம் முன்ன பண்ணதாங்க இருக்கும்.
என்னது?
இல்லைங்க, உங்க பழம் அது பழம் ஒரே பழமா இருக்கும்.
சாவக தாயே.
ஏய், எக்கச்சக்கம் ஏடாவிடம் என்னிடம் பேசினால் அந்த யமன் செய்யக்கூடிய காரியத்தை நான் செய்து விடுவேன்.
ஆ
ஜாக்கிரதை.
ஆஹா சரிங்க.
யமன் என்ன பண்ணுவான்?
ஏமண்ணா என்ன ஏமா உயிரை பிடிப்பாருங்க?
என்ன பண்ணுவாரு? ஆமா, நானும் பிடிப்பேன்.
ஆ பிடிப்பீங்களா? சரி நான் பிடிப்பாங்க. ஆ சரி சொல்லுங்க.
அதனால பல்லை விலக்கி விட்டு சீக்கிரமாக என்னை வந்து வருத்தத்தில் போ.
ஆ சரிதாங்க சரிதாங்க.
ஏய்,
சீக்கிரமே எடுத்துடா.
அண்ணோ பல்லு வலிக்கிட்டு வர சொன்னாரே.
கீழே பின்னாடி தண்ணி விட்டுறா.
ஏ பைத்தியக்காரா,
சாட்டை தண்ணி விட்டு மாதிரி இருக்கிறேன்.
ஆ
ஏன்னா பனை மரத்துலயே பல்லு விளக்கணும், கை கால் கழுவு வேணாம்.
ஆமா ஆமா.
அதனால கிழக்க மழை பேஞ்சு மேகறது தண்ணி
ஏய் அரைஞ்சின பல்லு அப்படி கீழே ஓட்டிடும். கிழக்கு மழை பெஞ்சு எப்படி மேற்கன்னு தண்ணி வரும்?
அது எப்படியோ பள்ளங்காண்ட பாக்கல சுத்திட்டு உனக்கு என்னடா?
சரி சொல்லு.
கிழக்கு மழை பேஞ்சு மேகறது தண்ணி வந்து வடக்கு வாடையாத்து தண்ணி வந்து தெற்கு கோடையாத்துல போய் ஒரே காலை தேக்கிட்டு காவிரி ஆத்துல போய் கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி வந்து மேட்டூர் வரைங்கிறது நடந்து போயிட்டு தான் வரது டைம்னு சொல்லி போ.
சரி ரைட். ஏங்க ஆமாங்க
அவன் என்னடா சொன்னா?
என்னை பார்த்தால் நக்குவதற்கு வந்து தெரிகிறது உனக்கு.
ஆ இல்லைங்க, அவனுக்கு வந்து நிக்க சொன்னாங்க.
ஓஹோ,
அவங்க
ஏற்கனவே கீழே முள்ளே இருந்துட்டு காணுகிறேன்.
அதாவதுங்க பனைமரத்துல பல்லு வளர்க்குறான் இல்லைங்க, கைகள் சுத்தம் செய்யுதுங்க.
ஆமா.
கிழக்கு மழை பெஞ்சு மேற்கன் தண்ணி வந்து தெக்க வாடி ஆத்துல ஒரு காலை தேக்கி,
கிழக்க மழை பெஞ்சா அப்புறம் மேக்கற தண்ணி வரும்.
அது எப்படி பல்ல கண்ட மாதிரி சுத்திட்டு வருதுங்க.
சரி விடு.
கிழக்கு மழை பெஞ்சு மேற்கன் தண்ணி வந்து தெக்க வாடி ஆத்துல ஒரு காலில் தேக்கி, தெக்க
தண்ணி வந்து தேக்கி சொல்லு, டக்கு டக்கு சொல்லு.
வாடி ஆத்துல ஒரு ஆள் தேக்கி, காவேரி ஆத்துல போய் கை கால் சுத்தம் செஞ்சு மேட்டூர் அன்னைக்கு மூஞ்சி கழுவுறதுக்கு போயிட்டே இருக்கணும்.
தேக்கி சுத்தம் செஞ்சு
சொல்லிட்டு ஏன் கேள கூதி
கிழக்க மழை பெஞ்சு மேற்கு தண்ணி வந்து நான் மழை பெஞ்சு துணூறு காலம் பாவா துணூர்னு
மூஞ்சி கழுவு மேட்டூர் போயிட்டு, மேட்டூர் போயிருக்காங்க. உள்ளூரே காணாம துணியை விட்டு போயிருக்கு. ஆ மேட்டூர் போயிட்டாங்க, மூஞ்சி கழுவுறது.
ஏய், எதுக்கு அப்படியா?
ஆமாங்க.
ஏய், முகத்தை கழுவி விட்டு சீக்கிரமாக என்னை வந்து வரக்க சொல்லுப்போ.
ம் சரி அண்ணா, நான் மூஞ்சி கழுவிட்டு வந்து பார்க்க சொல்றாரு.
பைத்தியக்காரன் பணம்.
ஆ எங்கண்ண பெச்சு கீழே இறங்கிடுச்சு இருக்குது.
அப்புறம் ஓசு வாங்கி இத்தனை கட்டினா அப்புறம் என்ன ஆகும்?
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க
ஏன் வந்தவங்க கொடுத்துரு பாவம். பாரு 4 கட்டிருக்கிறான்.
சொல்லுடா.
அப்புறம் அந்த அடிக்கு என்னடா அர்த்தம், என்ன மரியாதை?
யாரு நீ? நீ இத்தனை பேண்ட் போட்டு நீ வாங்குவ, என்ன மயிருக்கு நான் வாங்கணும்னுங்க.
இத்தனை கட்டிக்கிட்டா நான் ஏ இது மாதிரி கட்டினா 1000 அடி வாங்க மாட்டேன் நான்.
யாரு நீ வாங்குவ? நீ எஸ்ட் வாங்குற, நாங்க என்ன குழாய்க்கு வாங்கணும்?
எஸ்டி என்ன கூதிக்கு திரும்பி தர்ற நீ?
ஆ நாளைந்து எஸ்டில் உனக்கு போ.
மாமா சாப்பிட்டு சாப்பிட்டு கொறிக்கிறாங்க
சொல்லுங்க.
செக்ஸ் சேட்டாடுங்களா?
மாமா.
ஆ செக்ஸி சேட்டாரு குழு இவரு. சொல்லுடா, சொல்லு.
ஓய் ஏன் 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 சீரியஸ் ஆகிற?
சீரியஸ் இல்லை சொல்லு.
உன் மனசுல இருக்கிற டென்ஷன்லாம் இப்போ வெளியே கொட்டுற.
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, சொல்லு.
அதான் அதான்.
நீ தான் சீரியஸ் ஆகிட்டு இருக்கிற.
அந்த ரெண்டு ஜனக்காலம் கொடுங்க,
அட சொல்லுடா,
இன்னும் ரெண்டு போர் கொடுங்க யாராவது கொடுங்க.
அடி வலிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சொல்லுடா சொல்லுடா.
ஓய் என்ன சொல்
சரி சொல்றியா? போ. அவர் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏய், நீ அங்க பதில வாங்கிட்டு தான் இங்க வரணும் போ.
ஐயோ ரங்கநாதா பெத்தலாம் சூசினா இந்த டூர் போக எடுத்துற. சொல்லுடா வாடா.
பலவதம் சொன்னியா?
ஆமா அதான் மேட்டூர் போய் மூஞ்சி கழுவிட்டு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டு சண்டாளா சாப்பிட வேணாமா?
ஆ ஏங்க வயிற்று சோறு திங்கணும். ம்
அதனால கொட்டைக்காட்டில் போய் வாழை எடுத்து வந்து இலையை கிள்ளி போட்டு இலை மேலாம் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாய் கறி இலை சோறாய் காய்ச்சிருந்து நாய் வயிறு 3 நாள் கம்மி வந்து பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிற மரத்து டைமில்
ஆ ஆ அண்ணா இந்த பாட்டு எந்த படத்துல?
ஆட்டா
பாட்டு தானே பாடுனா?
இல்லப்பா, வசனம் பேசணும்,
ஆ வசனமா? ஆ இன்னொருத்தர் சொல்ற காதுல சரியா கேட்கல.
சாப்பிடணும் இல்லை.
சாப்பிடு.
அதனால கொட்டைக்காட்டு தாண்டி வாழத்தோட போய் வாழை எடுத்து இலையை திள்ளி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறாய் கறி இலை சோறாய் காய்ச்சி நாய் வச்சு 3 நாள் கமைச்சு வந்து பக்கத்தில் கடை வாங்கி கரைச்சி குடிக்கிறான் மரத்து டைம் இல்லை.
ஆ
போனவனை இன்னும் காணமே.
ஏங்க வர முடியாதுங்க.
ஏய் ஏன் என்னாச்சு?
அதாவது மேட்டூர் போய் கை கால் சுத்தம் செஞ்சோன்னா வயிற்று சோறு திக்கிறீங்க.
சரி. ஆமா
ஆமாங்க. கொட்டைக்காடு தாண்டி வாழ் தோப்புங்க. வாழ் தோப்புல போய் வாழை எடுத்துட்டு வந்து.
ஏய் கொட்டக்காட்டுல ஏறுற வாழைத்தோப்பு,
ஏங்க கொட்டைக்காடு தாண்டி தாங்க வாழை தோப்புல போய் வாழை எடுத்துட்டு வந்து பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி கோழி அடிச்சு குழம்பு வச்சு அதெல்லாம் ஒரு நாய்க்கு எடுத்து வச்சுட்டு.
கொட்டக்காடு தாண்டி வாழைத்தோப்பு. சோறாக்கி. ஏய் வாங்க வா. நாய்க்கு வச்சுட்டு சொன்னது சரி, நாயிரு கையை கை காமிக்கிற
நாய் போற பக்கம் தான் கை காட்ட முடியும்.
சத்து கட்ட கூதி அவன் வலிக்கல முழங்கால கீழடி.
அதனாலங்க.
சத்து கேட்டு போதி.
ஆமா சத்து இல்லைங்கண்ணா, சத்து நீங்க சத்து கட்டு கூதிங்க.
நீயே
அது ஏன் சொல்றாரு?
ஏன்
நீங்க அவரை அடிக்கிறது சரியில்லை.
சரி விடு, நான் மாத்தி அடிக்கிற பின்னாடி
ஏங்க நம்ம எதுல விட்டோம்?
பாட்டிய குழாயில
அப்புறங்க பொண்ணு அடிச்சு போட்டு சோறாக்கி அதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல கம்பு கூழ் வாங்கி கரைச்சு குடிச்சிட்டு இருக்கிற வரத்து டைம் இல்லை.
சோறாக்கி. ஏண்டா கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொட்டி அடிச்சு போட்டு சோறாக்கி அதையெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல
ஓ சோறாக்கி நோ வேணா வேணா அப்படி சத்தம் போடுறீங்க.
பண்ணுக்கு பண்ணு கொஞ்ச நேரம் ரவுஸ் பண்ணு, நல்லா இருக்கும்.
ஏன்னா பெஞ்சு போடுறதுக்கு ஒரு விளம்பரமா?
ரவுஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம்.
அப்புறம் ஓய்
ஏப்பா இதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு 3 நாளுக்கு பழைய கஞ்சி பக்கத்து வீட்டுல வாங்கி குடிக்கிறாளே, சுடு சோறு தின்னா என்ன ஆகும்னு கேட்டு வாவல.
ஆமா அண்ணா சுடு சோறு தின்னா என்ன ஆகும்?
சுடியில சூடு பிடிச்சிக்க.
நுனியில சூடு பிடிச்சிக்க பாபா.
அப்படியா?
ஆமா
ஏய் அவளுக்கு சூடு பிடிச்சிருச்சு, உனக்கு சூடு பிடிக்கிறதுக்குள்ள போய் கூட்டிட்டு வந்துருப்போம்.
எனக்கு சூடு இறங்கிட்டு இருக்குதுங்க.
ஓ
நோ சாம்சாமி வானா சாப்பிட்டீங்களா வானா போலாம்.
தம்பி சாப்பிட்டு வரலான்னு நினைச்சேன்.
ஆ சரி.
செத்த மதிமயக்கமா இருந்தது. செத்த நேரம் படுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பீ போட்டு படுத்திருந்தேன்.
ஆ ஒரே நாத்தமா இருந்திருக்குமே ஒரு சாக்கு பீ போட்டா.
ஏ சாக்கு பைய மாதிரி சாக்கு பை போட்டு நான் உட்காந்துருக்கேன்.
ஆ ஆமா.
இது மாதிரி சாக்கு பை போட்டு
அட சாக்கு பை போட்டு உட்காந்துருக்கிற படுத்திருந்த உனக்கா என்ன நினைப்பு?
படுத்திருந்தேன். எனக்கு நினைப்படுத்திக்கிச்சு. எனக்கு சேலத்துல ஸ்டெப்னி இருக்குது கூத்தியா.
கூத்தியா? இந்த ஸ்டீல் பாடிக்கு கூத்தியாவா?
ஆமா, அவ பேர் சிந்தாமணி.
ம் சிந்தாமணி.
அவளை பார்த்தான்னு சொல்லி கிளம்பிட்டேன்.
ஆ எப்படி போறீங்க?
எப்படி போறேன்? பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும், ஃப்ளைட்டில் போனால் வெடிச்சது, ட்ரெயினில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுது, பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகுது.
லேட் ஆகு, வெடிச்சிருது, ஆக்சிடென்ட் ஆகுது. ஆ ஆ சீக்கிரமா பார்க்கணும்.
அதனால கூத்தியால போய் சீக்கிரம் பார்க்கணும். இருந்து சேலத்தில் போய் எப்படி போறேன்?
ஆ எப்படி போற இந்நேரத்துக்கு?
இந்நேரத்துக்கு பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு,
பெடல் இல்லாத சைக்கிள். சரி.
அந்த சைக்கிளோட தோல் மேலே சரி பண்ணி தலைமலை வச்சு கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூணு சொல்லி வெத்தலை பாக்கு தோல் போட்டு சட்டை போய் வெடி மேலே போட்டு சேலம் சிந்தாமணி கூத்தியா தாசி வெடி போட்டி நடந்து போயிட்டு வரத்த டைம்னு சொல்லி போ.
ஏன்னா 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 அறிவு இருக்குதா இல்லையாண்ணா?
ஏப்பா
ஏன்னா இவரை வேகமா சொன்னா நான் எப்படி கேட்டு நான் எப்படி அந்த ஆளுகிட்ட போய் பதில் சொல்றது?
என்ன எப்படி சொல்ற?
கொஞ்சம் பொறுமையா சொல்லு.
இப்போ நான் சொன்னதை பொறுமையா.
பொறுமையா.
கூத்தியால பார்க்கறதுக்கு பெடல் இல்லாத சைக்கிளை
கூதியால பாக்குறதுக்கு ஆ
தோள் மேல வச்சு செருப்ப எடுத்து
என்ன அடிச்சு கொன்னு என்ன இப்படி பொறுமையான இப்படியா?
ஏன் பொறுமையா
ஏன்னா அதுக்குன்னு ஒரு இது இருக்குன்னா கொஞ்சம் நார்மலா சொல்லணும்.
அப்படியா?
ம் ஆ ஆ
கூத்தியில பார்க்கறதுக்கு கடல் இல்லாத சைக்கிள் தோல் மேல செருப்பு தலைமலை கொடையெடுத்து காலை மாட்டி சிகரெட்டு மூணு சொல்லி வெத்தலை ஜோம் பண்ணி சட்டு போயிட்டு வெட்டி மேல ஓட்டு சரசு கூத்தியா தாசு வெட்டி கொடி கடை இருக்கிற டைம்ல
சாமி, அதாவதுங்க நடந்தது என்னன்னா, சாப்பிட்டு ஒரு மதுமயக்கம் ஒரு சாக்கு போட்டு படுத்துருந்தாங்க.
நடந்தது என்ன? ஆ ஆ ஆ சரி, என்ன நடப்பு?
திடீர்னு ஒரு நினைப்பு, சேலத்துல போய் கூத்தியா இருக்கிறாங்க, பேர் சிந்தாமணி.
ஓ, அவளுக்கு அப்படியா?
சைக்கிள் எடுத்துட்டு போ.
அவளை போறதுன்னா இங்கிருந்து போனா
ஆ
கேமரா
எதுவும் வேகமா போகணும்.
சைக்கிள் எடுத்துட்டு போகிறேன். எங்கள் அம்மாட்ட பார்த்துட்டு
அவர் இப்ப இது சுத்திட்டு இருக்கிறார் தண்ணி.
அது இப்போதான் குட்டை சரி பண்ணுவாங்க.
ஐக்காவது ரெண்டு போட்டு
அதனாலங்க பாருங்க, ரயில்ல போனா ஆக்சிடென்ட் ஆகுதாமாங்க, விமானத்துல போனா வெடிச்சு சேருதாமா, பைக்கில் போனா பெட்ரோல் தீர்ந்து போகுதாமா.
ஆ ஆ சரி சரி. ஆ எப்படிதான் போறா?
அதனால பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்து சைக்கிள் எடுத்து படி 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 படி
ஆ ஏய், என்னடா கெட்ட கெட்ட மாதிரி பேசிட்டு இருக்கிற?
ஏங்க அவன் அப்படிதான் கேட்க சொன்னான்.
சரி, கூத்தியா பார்க்க போயிட்டா.
ஆ ம் ஆ
கூத்தியாவை பார்த்து சந்தோஷமா இருந்துட்டு சீக்கிரமா வர சொல்லப்பா.
அண்ணோ போய் இருந்துட்டு வர சொல்றாரு.
அடே அங்க போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே கட்டில போட்டுக்கிட்டோம்.
ஏன் பைத்தியமா? ஏன் கட்டில கீழே போட்டு நீ கட்டில மேலதான் படுக்கணும்.
ஏன் கூத்தி ஆட்ட நான் எப்படி எப்படி உனக்கு என்ன?
ஆ
ஏன்னா உங்க பாட்டியோட பாட்டிக்கிட்டே வந்து படுத்தேன்.
சரி.
அப்புறம் நான் பார்த்த உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்து மேலே கட்டில போட்டுக்கிறோம்.
ஆ ஆ
ரமண போய் ஏன் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்தா ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து ரெண்டு பேரும் பார்த்துக்கும் போது ஆசை அதிகமாகி மோகம் முத்தி போய் எனக்கு முகரம் ஜன்னி இழுக்குது வரமாட்டேன்.
ஆ சாமி கூத்தியாக்கிட்டு இங்கிருந்து வேகமா போனா இல்லைங்க, போத்தன்ன பார்க்காத திருமுகத்தை பார்த்துட்டாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஏய்
பார்த்த உடனே பாருங்க, அதாவது இருங்க என்ன சொன்னாங்க எப்படின்னா
அட
திடீர்னு போன வேகத்துல பாருங்க, போன வேகத்துல பாருங்க,
படுத்து பார்த்த உடனே
ஆ
கீழே படுத்து கட்டில மேல போட்டுக்கிட்டாங்க.
ஏன் பைத்தியமா?
இல்லைங்க நானும் அப்படிதான் கேட்டேங்க.
ஆ
கீழே அதாவது கட்டில மேல படுத்து அம்மா முகத்தை ஐயா பார்க்க, ஐயா முகத்தை அம்மா பார்க்க, மாறி மாறி பார்த்துட்டு இருக்க இருக்க ஐயா அவருக்கு வந்து முகம் சன்னி பிடிச்சிருக்குதுங்க.
சரி. ஆ ஆ ஆ என்ன, என்னுடைய மந்திரிக்கு முகர சொல்லி பிடித்து விட்டதா?
ஆமாங்க ஆமாங்க.
ஏய், என்னவா இருந்தாலும் அவன் என்னுடைய மந்திரி அல்லவா?
ஓ ஆ ஆமா.
அவனுக்கு உடனே கண்ணுக்கு வேதாள கலிங்கம் போடணும், கண்ணுக்கு மருந்து போடணும்.
ஆ ஆ
சீக்கிரமா போய் கூட்டிட்டு வா. அதெல்லாம் பார்க்காத விடு, அது அப்படிதான்.
ஆ
டீ வருதுப்பா,
சரி. ஆ வரியா? ஏன் நம்ம தொண்டைக்கு தான் கத்திக்கிட்டு இல்லை, அது ஏதோ வந்துட்டு போகுது விடு, நம்ம மெதுவாக பேசுகிறா. ஆ உங்கள் வீட்டில் என்ன சோறு?
எங்க வீட்லையா?
ஆ அப்படியா?
இது பச்சரிசி.
சரி, எங்கள் வீட்டில் புழுங்கரிசி
பச்சரிசி.
அப்படியா? குழம்பு?
குழம்பு கடலை புளிசு.
ஓஹோ அப்படியா? எங்க வீட்டில் அது இல்லை, இந்த குழம்பு தவளை குழம்பு, தவளைக்கறி.
ஆ என்ன
கவலைக்கு
தவளை கறி கட்டிங்கிறானே. சரி வா போலாம், கூட்டி வர சொல்றாரு.
எதுக்கு? என்ன சொன்ன?
ஆ அதாவது உனக்கு மோர் செடி முடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
அங்கே போய் என்ன சொன்ன? ஏ செத்தே போயிட்டான்னு சொல்லி
சாமி மகாராஜா செத்து போயிட்டாருங்க.
என்ன என் மந்திரி செத்து போயிட்டா?
அவன் மந்திரி செத்து போயிட்டான். ஆமாங்க,
அட கண்டா சாமி. ஏய், என்னுடைய ஆசைக்குரிய மந்திரி செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். ஆமாங்க, பின்ன என்ன பண்றது?
அவனை அப்படியே விட்டுட்டு வந்த.
ஏங்க அவெல்லாம் செத்து போயிட்டாங்க.
போய் பணத்தை தூக்கிட்டு வா போ.
நீங்க எப்பங்க?
எப்பங்க?
நான் போய் போய் பாப்பீங்க, அவனை போய் பாப்பீங்க.
ஏன்னா நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஆ ஆ ஆ சரி சரி, ம் சரிங்க, கூட்டி வரட்டுங்க.
அதனால அவனை அனாதை பொண்ணுன்னு யாரும் தப்பா பேசக்கூடாது. நான் இருக்கிறேன். நம்ம நாட்டில் தான் வச்சவனை அடக்கம் பண்ணணும். போய் பணத்தை தூக்கிட்டு வா போ.
நோ, இனிமேல் ஒன்றும் நீ இப்போ பிடுங்க முடியாது. பணத்தை கேட்கிறாரு, பணம்.
இங்கிருந்து போறதுக்குள்ள ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து சுட்டுவிடான்னு சொல்லி
ஏங்க அடாத பணம் ஆத்துல வந்து சுட்டாங்க.
சுட்ட இடத்துல சாம்பல் இருக்கு, அள்ளி கொண்டு வா.
சாப்பிடு கேட்கிறாரு. நோ, தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சு.
அது மழை பெய்ஞ்சு தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு.
அந்த இடத்துல அருகம்புல் முளைச்சிருக்கு, பிடிக்கிட்டு வா.
60 மணி கேட்கிறார்.
அது குதிரைக்கு எடுத்து போட்டாங்க.
குதிரை எடுத்து போட்டாரு.
குதிரையை கொண்டாடா.
குதிரை கேட்கிறாரு.
அது ஊட்டி ரேஸுக்கு போயிடுச்சு.
ஊட்டி ரேசி போட கலப்பு மாறி மாறி பேச நான் என்ன நடுவுல வாட போலாம்.
ரேசு கூட்டு கொண்டு வரணும்டா. ஏய் வாங்க வா.
ஓ
ஏய், மந்திரி செத்து எவ்வளவு நேரம் ஆகுது?
ஓ, அவன் செத்து அரை மணி நேரம் ஆகுதுங்க.
இவ்வளவு நேரம் நான் கேட்கிற கேள்விக்கு யாரு பதில் சொல்றது?
அந்த கேட கூத்தாங்க சொன்னா.